நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டி தொடர்பான பாடங்கள் எடுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்று நாம் IPMAT நுழைவுத் தேர்வுக்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். முதலாவதாக IPMAT அட்மிஷன் என்று கூகுளில் டைப் செய்து கொள்ளவும். பிறகு IPMAT தேர்வை நடத்தும் ஐஐஎம் இண்டோரின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். அதில் டொமஸ்டிக் அப்ளிகன்ட்ஸ் என்னும் தலைப்பின் கீழ் online registration to get user I D and password for new applicants என்பதை கிளிக் செய்யவும். பிறகு திரையில் தோன்றும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் டு ஃபில்லை படித்துவிட்டு க்ளோஸ் பட்டனை கிளிக் செய்யவும். பின்பு திரையில் தோன்றும் பிரைவசி நோட்டீஸுக்கு I agree பட்டனை கிளிக் செய்யவும். Step one, registration to get user I D and password. Name of candidate என்ற இடத்தில் மாணவரின் பெயரை பத்தாம் வகுப்பு சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிடவும். ஜெண்டர் என்ற இடத்தில் மாணவராக இருக்கும் பட்சத்தில் மேல் என்றும், மாணவியாக இருக்கும் பட்சத்தில் ஃபீமேல் என்றும், மூன்றாம் பாலினத்தவராக இருக்கும் பட்சத்தில் டிரான்ஸ்ஜெண்டர் என்றும் குறிப்பிடவும். கேட்டகரி என்ற இடத்தில் மாணவரின் சமுதாயத்தை குறிப்பிட வேண்டும். பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி வகுப்பை சார்ந்தவர்களாக இருந்தால் என்சி ஓபிசி என்று குறிப்பிட வேண்டும். பிறகு பர்சன் வித் டிசபிலிட்டி என்ற இடத்தில் நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எஸ் என்றும், இல்லை என்றால் நோ என்றும் குறிப்பிட வேண்டும். பிடபிள்யூடி எஸ் என்று குறிப்பிட்டால் பிடபிள்யூடி கேட்டகரியை குறிப்பிட வேண்டும். பிறகு do you require wheelchair support at test centre என்ற கேள்விக்கு தேர்வு மையத்தில் வீல்சேர் உதவி வேண்டும் என்றால் எஸ் என்றும், வேண்டாம் என்றால் நோ என்றும் குறிப்பிட வேண்டும். Would you be using a scribe for the test என்ற கேள்விக்கு ஸ்கிரைப் வேண்டுமென்றால் எஸ் என்றும், வேண்டாம் என்றால் நோ என்றும் குறிப்பிட வேண்டும். பிறகு டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் உங்களுடைய பிறந்த தேதியை சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிடவும். இமெயில் அட்ரஸ் என்னும் இடத்தில் உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை குறிப்பிடவும். கன்ஃபர்ம் இமெயில் அட்ரஸ் என்னும் இடத்தில் உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை மறுபடியும் குறிப்பிடவும். நேஷனாலிட்டி என்ற இடத்தில் இந்தியன் என்று செலக்ட் செய்யவும். கண்ட்ரி ஆஃப் ரெசிடென்ஸ் என்ற இடத்தில் இந்தியா என்று செலக்ட் செய்யவும். மொபைல் நம்பர் என்ற இடத்தில் உங்களுடைய கைபேசி எண்ணை குறிப்பிடவும். கன்ஃபர்ம் மொபைல் நம்பர் என்ற இடத்தில் உங்களுடைய கைபேசி எண்ணை மறுபடியும் குறிப்பிடவும். பிறகு கீழே உள்ள கேப்சாவை என்டர் செய்யவும். பிறகு டிக்ளரேஷனில் I agree என்பதை டிக் செய்துவிட்டு ரீவெரிஃபை என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது திரையில் தோன்றும் செக் பாக்ஸுகளை டிக் செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். திரையில் தோன்றும் அலர்ட் மெசேஜிற்கு ஓகே பட்டனை கிளிக் செய்யவும். பின்பு உங்களுடைய இமெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பருக்கு அனுப்பப்பட்டிருக்கும் யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை குறித்து வைத்துக் கொள்ளவும். தற்போது திரையின் ஓரத்தில் இருக்கும் ஃபில் the application form என்பதை கிளிக் செய்யவும். இப்போது திரையில் தோன்றும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை படித்துவிட்டு க்ளோஸ் பட்டனை கிளிக் செய்யவும். முதலாவதாக பர்சனல் டீடைல்ஸ், அப்ளிகேஷன் நம்பர் மற்றும் நேம் ஆஃப் the candidate என்ற இடங்கள் ஆட்டோ ஃபில் ஆகியிருக்கும். ஃபாதர்ஸ் ஆர் கார்டியன்ஸ் நேம் என்ற இடத்தில் உங்களுடைய தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயரை குறிப்பிடவும். மதர்ஸ் நேம் என்ற இடத்தில் உங்களுடைய தாயின் பெயரை குறிப்பிடவும். அதர் பர்சனல் டீட்டெயில் என்ற இடத்தில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனைத்தும் ஆட்டோஃபில் ஆகியிருக்கும். அடுத்ததாக கரஸ்பாண்டன்ஸ் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் என்ற இடத்தில் உங்களுடைய வீட்டு நம்பர், தெருவின் பெயர், ஊரின் பெயர் ஆகியவற்றை குறிப்பிடவும். ஸ்டேட் ஆர் யூனியன் டெரிட்டரி என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று செலக்ட் செய்யவும். Village or town or city என்ற இடத்தில் உங்களுடைய சொந்த மாவட்டத்தை செலக்ட் செய்யவும். டிஸ்ட்ரிக்ட் என்ற இடத்தில் உங்களுடைய மாவட்டத்தை குறிப்பிடவும். பின்கோட் என்ற இடத்தில் உங்கள் முகவரியின் பின்கோடை குறிப்பிடவும். மொபைல் நம்பர் ஆல்டர்னேட் என்ற இடத்தில் உங்களுடைய இன்னொரு கைபேசி எண் இருந்தால் குறிப்பிடவும். இமெயில் அட்ரஸ் ஆல்டர்னேட்டிவ் என்ற இடத்தில் உங்களுடைய இன்னொரு மின்னஞ்சல் முகவரி இருந்தால் குறிப்பிடவும். பின்பு upload documents. To upload scanned copy of passport size photograph and signature என்ற இடத்தில் கிளிக் here to upload என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மற்றும் கையெழுத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் ஜேபிஜி அல்லது ஜேபிஇஜி ஃபார்மட்டில் அப்லோட் செய்யவும். To upload scanned copy of valid photo I D proof என்ற இடத்தில் கிளிக் here to upload என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுடைய ஆதார் கார்டை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் ஜேபிஜி ஆர் ஜேபிஇஜி ஃபார்மட்டில் அப்லோட் செய்யவும். To upload scanned copy of N C O B C or S C or S T certificate என்ற இடத்தில் கிளிக் here to upload என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுடைய ஓபிசி அல்லது எஸ்சி அல்லது எஸ்டி சான்றிதழை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் பிடிஎஃப் ஃபார்மட்டில் அப்லோட் செய்யவும். பிறகு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்ததாக அகடமிக்ஸ் டீடைல்ஸ் பக்கம். Standard tenth or S S C or equivalent examination details. முதலில் அக்ரிகேட் மார்க்ஸ் இன் பர்சன்டேஜ் Up to two decimal places என்ற இடத்தில் உங்களுடைய பத்தாம் வகுப்பு மதிப்பெண்ணை பர்சன்டேஜில் குறிப்பிடவும். Standard tenth or S S C or equivalent examination board name என்ற இடத்தில் Tamil Nadu Board of Secondary Education என்று செலக்ட் செய்யவும். ஸ்கூல் நேம் என்ற இடத்தில் நீங்கள் பத்தாம் வகுப்பு படித்த பள்ளியின் பெயரை குறிப்பிடவும். இயர் ஆஃப் கம்ப்ளீஷன் என்ற இடத்தில் நீங்கள் பத்தாம் வகுப்பு முடித்த வருடத்தை குறிப்பிட வேண்டும். To upload scanned copy of standard tenth or S S C or equivalent examination mark sheet என்ற இடத்தில் கிளிக் here to upload என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுடைய பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் பிடிஎஃப் ஃபார்மட்டில் அப்லோட் செய்யவும். Standard twelfth or H S C or diploma or equivalent details. Have you completed standard twelfth or H S C or diploma or equivalent course என்ற கேள்விக்கு நோ என்று குறிப்பிடவும். கோர்ஸ் டைப் என்ற இடத்தில் டுவெல்த் ஆர் ஈக்குவலண்ட் என்று செலக்ட் செய்யவும். Standard twelfth or H S C or equivalent board name என்ற இடத்தில் Tamil Nadu Board of Higher Secondary Education என்று செலக்ட் செய்யவும். ஸ்கூல் ஆர் இன்ஸ்டிடியூட் நேம் என்ற இடத்தில் தற்போது நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கக்கூடிய பள்ளியின் பெயரை குறிப்பிடவும். ஸ்ட்ரீம் ஆர் டிசிப்ளின் என்ற இடத்தில் நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் படித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ட்ரீமை குறிப்பிடவும். உங்கள் ஸ்ட்ரீம் கீழே இல்லை என்றால் அதர்ஸ் என்பதை செலக்ட் செய்து உங்களுடைய ஸ்ட்ரீமை குறிப்பிடவும். பின்பு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்ததாக exam centre city preference. Preferred city one என்ற இடத்தில் உங்களுடைய தேர்வு மையத்தை தேர்வு செய்ய வேண்டும். உங்களுக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். ப்ரிஃபர்டு சிட்டி டூ என்ற இடத்தில் உங்களுக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். ப்ரிஃபர்டு சிட்டி த்ரீ என்ற இடத்தில் உங்களுக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். ப்ரிஃபர்டு சிட்டி ஃபோர் என்ற இடத்தில் உங்களுக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். ப்ரிஃபர்டு சிட்டி ஃபைவ் என்ற இடத்தில் உங்களுக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். அடுத்ததாக personal interview city preference. Preferred city one என்ற இடத்தில் உங்களுடைய நேர்முக தேர்விற்கான இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். உங்களுக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும்.
ப்ரிஃபர்டு சிட்டி டூ என்ற இடத்தில் உங்களுக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். பின்பு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்ததாக பேமெண்ட் டீடைல்ஸ் பக்கத்தில் இருக்கும் விவரங்களை சரிபார்த்துவிட்டு I agree என்ற இடத்தை டிக் செய்யவும். பிறகு திரையில் தோன்றும் கேப்சாவை என்டர் செய்து சப்மிட் செய்யவும். அடுத்ததாக பேமெண்ட் நெட் பேங்கிங் அல்லது கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு அல்லது யூபிஐ மூலமாக உங்கள் கட்டணத்தை செலுத்தலாம். IPMAT நுழைவுத் தேர்வு எழுதவிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வாழ்த்துக்கள்.